யாழ்ப்பாணம் மண்டைதீவை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் Canada Toronto வை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தலிங்கம் சிதம்பரப்பிள்ளை அவர்கள் 25-7-2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிதம்பரப்பிள்ளை பார்வதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான குமாரசாமி பூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், தையல் நாயகி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான சாந்தி, சாந்தகுமார், சதீஷ்குமார் மற்றும் உதயகுமார் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற திருப்பதி, நந்தினி, வசந்தரூபி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்றவர்களான கனகம்மா, சுகீர்தம்மா, சிவஞான சுந்தரம், தையல் நாயகி ஆகியோரின் அன்பு சகோதரரும், அனுசா, சயீத், சஞ்சீவ், யனுசா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.